விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூர் வட்டம் ஆத்திப்பட்டு கிராமத்தில் நடமாடும் சாமியார் ஜீவன் ஆலயம் ஆத்திப்பட்டு இரண்டாம் ஆண்டு குருபூஜை 108 சங்காபிஷேகம் ஜோதி தரிசனம் அன்னதான விழா சிவனடியார்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். இசைக்கு இணங்க நடமாடும் சாமியார் கைலாய வாத்தியம் இசைக்கலைஞர்கள் அன்னதான விழாவிற்கு நன்கொடை கொடுத்துள்ளனர். RGT Ramaputhiran Athipattu, Narayanan சிற்ப கலைக்கூடம் மகாபலிபுரம் அருள் தரும் சிறப்பு பிரசாதம் முனுசாமி கூட்டுறவு வங்கி செயலாளர் செஞ்சி உமாபதி நமதோடு சுரேஷ் பெரும்புகை தேவநாதன் கீழ்ப்புதுப்பட்டு கமலக்கண்ணன் கீழ்ப்புதுப்பட்டு நந்தகோபால் அத்திப்பட்டு மகாலிங்கம் சத்தியமங்கல ஏழுமலை அண்ணா அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி அதிமுக மாநில துணைத் தலைவர் விருகம்பாக்கம் சிவனடியார்கள் சிவடியார்கள் அனைவரும் இரண்டாம் ஆண்டு குரு பூஜை விழாவிற்கு அன்னதானத்திற்கு நன்கொடையாக வழங்கியுள்ளனர்.
சுகம் சதாகம் சரணமகம் பிரபத்தயே சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோஹம் சுப்பிரமணியோ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு அரோகரன் அரோகரா அரோகரா.
ஆலயத்தின் தூய்மை ஆனந்த வாழ்வளிக்கு என்று சொன்னார்கள். அதுபோல் நம் அடியார்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இந்த இடத்துல வந்து போட்டுருங்க, கண்ட இடத்துல போட்டுறாதீங்க. நம்ம ஆலயத்தை வந்து தூய்மையா வச்சிருக்கணும். தூய்மையா வச்சீங்கனாலே.